சிறகடிக்க ஆசை முத்து குடும்பத்திற்கு பிரவுன் மணி போட்ட கண்டிஷன்,,கோபத்தில் கொந்தளித்த விஜயா. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்க ஆசை சீரியலில் பிப்ரவரி 17ஆம் தேதிக்கான எபிசோடில் மீனாவை வேலை செய்ய விடாமல் தடுப்பதற்காக சிந்தாமணி புது பிளான் போட்டு விஜயாவிடம் கோபமூட்டும் வகையில் பேசுகிறார். இது தெரியாத விஜயா சிந்தாமணியின் பிளானில் சிக்கிவிடுகிறார். மறுபக்கத்தில் பிரவுன் மணி பரசுராமன் குடும்பத்தை நேரில் வந்து சந்திக்கிறார். இன்றைய எபிசோட் ஆரம்பத்தில் ரோஹிணி மனோஜுடைய பெயரை தன்னுடைய கையில் டேட்டூ போட்டு இருப்பதை பார்த்து மனோஜ் பெருமையாக பேசுகிறார். இதனால் ரோஹிணியை கூப்பிட்டு பாராட்டுகிறார். அதோடு தன்னுடைய மகனுக்காக இப்படியெல்லாம் பண்றாளே என்று விஜயா ஃபீல் பண்ணுகிறார். அப்போது மீனா நானும் முத்துவின் பெயரை கையில் பச்சை குத்தி கொள்ளப் போகிறேன் என்று சொல்ல, அதற்கு பதறிப்போன முத்து அதெல்லாம் வேண்டாம், அன்பு மனசில் இருந்தால் மட்டும் போதும், வெளியே இப்படி காட்டணும் என்று எந்த கட்டாயமும் கிடையாது என்று சொன்னதும் ஸ்ருதி முத்து சொல்றதுதான் சரி என்று கூறுகிறார். பிறகு மனோஜ் ரோஹிணிக்கு மட்டும்தான் பாசம் அதிகமாக இருக்கு, மற்ற யாருக்கும் இந்த வீட்டில் கணவர் மீது பாசம் இல்லை என்று சொல்ல, அதற்கு ஸ்ருதி பதிலடி கொடுக்கிறார். பிறகு நாங்கள் ரூமுக்கு போகிறோம், மீனாவை சாப்பாடு கொண்டுட்டு வர சொல்லுங்க என்று மனோஜ் சொன்னதும் முத்து கோபம் படுகிறார். அடுத்ததாக முத்துவும் மீனாவும் பரசுவின் மகளை வீட்டிற்கு கூட்டிட்டு வருகிறார்கள். அப்போது அவருடைய அம்மா அவரை அடித்து எதற்காக இப்படி பண்ணனா என்று திட்டுகிறார். பிறகு முத்துவும் மீனாவும் அவர்களை சமாதானம் செய்துவிட்டு வீட்டுக்கு கிளம்புகிறார். மீனாவும் வீட்டை விட்டு போன அடுத்த நிமிடத்தில் ரோஹிணியின் மாமாவாக நடிக்க வந்த பிரவுன் மணி பரசுராமன் வீட்டிற்கு வருகிறார். அவர் கூடிய சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணி வைத்து விடுவோம் என்று பேசி முடிக்கிறார். அப்போது திருமணத்திற்கு வரதட்சணை என்ன கொடுக்க வேண்டும் என்று பரசுராமன் கேட்க, அதற்கு நீங்கள் தங்கம் போல பொண்ணை பெற்று வச்சுருக்கீங்க, அதனால் நான் தான் உங்கள் மகளுக்காக கட்டில் பீரோல் எல்லாம் வாங்குவேன், நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம் என்று கண்டிஷன் போடுகிறார். அதைத் தொடர்ந்து பார்வதி வீட்டிற்கு வந்த சிந்தாமணி மீனா ஆர்டர் எடுத்து முடித்ததை பற்றி கோபமாக பேசுகிறார். அதற்கு பார்வதி மீனா ரொம்ப திறமையான பொண்ணு, அவ எந்த விஷயத்தை செய்ய தொடங்கினாலும் அதை பாதியிலே விடமாட்டார் என்று பாராட்டி பேசுகிறார். இதனால் சிந்தாமணி கோபம் படைகிறார். அந்த நேரத்தில் விஜயா அங்கு வர அதை பார்த்ததும் பார்க்காதது போல கால் மேல் கால் போட்டு திமிராக சிந்தாமணி உட்கார்ந்திருக்கிறார். இதனால் விஜயா கோபமாக கிளம்புகிறார். அப்போது சிந்தாமணி ஊரில் யாரெல்லாமோ ஆடிட்டு இருக்கிறாங்க, இந்த ஆட்டத்தை விட இதான் முக்கியமா, நீங்கள் போயிட்டு வாங்க, வந்த பிறகு ஆடலாம் என்று திமிராக பேச விஜயா நீங்கள் எதை மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியுது. நான் மீனாவை வேலை செய்ய விடாமல் எவ்வளவோ தடுத்தேன். ஆனால் அவள் வேலையை செஞ்சு முடிச்சிட்டா. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் என்று கோபமாக கேட்கிறார். அதற்கு சிந்தாமணி, உங்கள் மருமக வளர்ந்துட்டே போவா, ஆனால் உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று மீனாவுக்கு எதிராக தூண்டுவது போல பேசுகிறார். அதற்கு கோபமான விஜயா, நான் மீனாவை பூ வியாபாரம் பண்ண விடாமல் பண்ணுவேன், அவளை வீட்டில் அடக்கி வைப்பேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டு கிளம்புகிறாள். இதை பார்த்து பார்வதி ஃபீல் பண்ணுகிறார். அடுத்ததாக முத்துவும் மீனாவும் கிச்சனில் இருக்கும்போது இருவருக்கும் தும்மல் வருகிறது. அப்போது வீட்டிற்கு வந்த விஜயா அவர்களை தும்மக்கூடாது என்று மிரட்டினார். பிறகு அவருக்கே தும்மல் வந்துவிட்டது. அதனால் அங்கிருந்து ஓடிவிடுகிறார். இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.